Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வாராகினுடைய காயத்ரி மந்திரம். இப்போ 9 நாட்கள் வந்து ஆஷாட நவராத்திரி வந்து நடக்குது. இந்த ஆஷாட நவராத்திரியில் வாராகினுடைய காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து வர எதிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். இப்போ இந்த மந்திரத்தை வந்து நான் வந்து சொல்கிறேன். ஓம் ஷியாமலாயை வித்மகே அலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இப்போ நல்லா கேட்டுக்கோங்க, இன்னொரு தடவை சொல்கிறேன். ஓம் ஷியாமலாயை வித்மகே அலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதையும் வந்து பாருங்க. இந்த மந்திரத்தை ஆஷாட நவராத்திரியில் வாராகி படம் வைத்து விளக்கேற்றி ஜபித்து வாங்க. வாராகி படம் இல்லாதவங்க விளக்கை வந்து வாராகியாக நினைத்து தீபத்தின் முன்பு இந்த மந்திரத்தை குறைஞ்சது 11 தடவை ஆர் 21 தடவை சொல்லலாம். கூடிய வரைவில் நீங்கள் 108 தடவையும் இந்த எண்ணிக்கையில் வந்து சொல்லலாம். இந்த வாராகி காயத்ரி மந்திரத்தை வந்து வளர்பிறை பஞ்சமியிலும் தேய்பிறை பஞ்சமியிலும் மற்றும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் நீங்கள் வந்து சொல்லலாம். அதே மாதிரி மாதத்துக்கு 2 அஷ்டமி நாட்கள் வரும். அந்த அஷ்டமி வளர்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் தேய்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் நீங்கள் வந்து சொல்லி வரலாம். இதை சொல்லி வந்தீங்கன்னாக்கா இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வாராகிக்கு பிடித்த நாட்கள் வந்து என்னென்னா, நான் மேலே சொன்ன நாட்கள் தான் வந்து வாராகிக்கு பிடித்த நாட்கள். இந்த நாட்களில் வந்து நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு வெற்றியை வந்து கொடுக்கும். இந்த மந்திரத்தை வந்து தொடர்ந்து ஜெபித்து வர உங்களுக்கு மனக்குறை, மனபயம், தேவையற்ற பிரச்சனைகள், எதிரிகளால் தொல்லை, தடை தாமதங்கள் எல்லாமே வந்து உலகும். அதே மாதிரி எதிலும் வந்து வெற்றி உங்களுக்கு வந்து கிடைக்கும். வாராகிக்கு இப்போ பிடித்த மலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வரளி மலர் வந்து செம்பருத்தி மலரும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பிடித்த பிரசாதம் என்னன்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, தேன், பேரிச்சம்பழம், மாதுளம்பழம். இந்த நாளையும் வந்து ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் வந்து பிரசாதமாக வச்சு வழிபட்டு வரலாம். இந்த பிரசாதத்தை வந்து கடைசியில் நெய்வேத்தியம் செய்து சூடன் ஏற்றி அன்னைக்கு ஆரத்தி எடுத்து வழிபாட்டை வந்து நீங்கள் வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எதுலேயுமே வந்து வெற்றி கிடைக்கும். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி ஜெயம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, thank you so much.